வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், அய்யனார் துணை சீரியல்ல இந்த வாரத்துக்கான ப்ரோமோ வந்திருக்கு. என்ன நடக்குதுன்னு பார்க்கலாம் வாங்க. ஒரு நாளும் இல்லாத திருநாளா சேரன் போய் கூப்பிட அவங்க பெரியப்பா, அத்தை, கார்த்திகான்னு எல்லாருமே அவரோட நிச்சயதார்த்தத்துக்கு கோலாகலமா கிளம்பி குதூகலமா போய் பொண்ணு வீட்டு முன்னாடி நிக்கிறாங்க. அங்க கதவு கூட இருண்டு போய் கிடக்கு. கொஞ்ச நேரம் காத்திருப்புக்கு பிறகு பெரியப்பா கத்து கத்துன்னு கத்துறாரு. என்ன ஆளுங்க இவங்க, கொஞ்சம் கூட மட்டுமரியாதை தெரியாத ஜென்மங்கன்னு அவரு திட்ட, சோழன் கேட்டை திறக்க எல்லாரும் உள்ளர போறாங்க. கதவை ரெண்டு மூணு தடவை டோர் பெல் அடிக்க உள்ள இருந்து வர்ற பொண்ணோட அப்பா வேற்று கிரகவாசிகளை பாக்குற மாதிரி இவங்களை பாக்குறாரு. அவங்க ஒய்ஃப் வந்து உள்ளர கூப்பிட கொஞ்சம் கூட குற்ற உணர்ச்சியோ அடுத்தவங்களை சங்கடப்படுத்துறோங்கிற அறிவோ இல்லாம அவங்க கிட்ட புரோக்கர் உங்ககிட்ட சொல்லலையான்னு கேக்குறாங்க. ஆளே இல்லாத ஊருக்கு இழுப்பு போதான் சக்கரைன்னு சொல்லுவாங்களே, அது மாதிரி பாவம் சேரனுக்கு பொண்ணே கிடைக்கலன்னு அந்த அவசர கொடுக்க ஜெயந்திய நிச்சயம் பண்ண போயிருக்க கடைசியில அவங்க எல்லா முகத்திலையும் கரிய பூசுற மாதிரி நாங்க டிவோர்ஸ் வேண்டான்னு முடிவு பண்ணிட்டோம், அவரோடய எங்க பொண்ணு சேர்ந்து வாழ போறா அப்படின்னு அவங்க அம்மா சொல்றாங்க. அவங்களுக்கே ஒரு தெளிவு இல்லாம கொஞ்சம் கூட அறிவு இல்லாம இன்னொருத்தரோட மனசையும் இன்னொருத்தரோட நேரத்தையும் எப்படிதான் வீணாக்க முயற்சி பண்றாங்கன்னே தெரியல. ஏற்கனவே ஐயனார் குடும்பத்துக்கு அந்த ஊர்ல ரொம்பவே நல்ல பேர் இல்ல. அப்படி இருக்க அவங்க பெரியப்பாவும் அத்தையும் அவங்கள எப்படியெல்லாம் கழுவி கழுவி ஊத்த போறாங்களோ தெரியல. இதுக்கப்புறம் அங்கிருந்து முகம் வாடி போய் அவமானப்பட்டு தேவையில்லாத நேரம் பணம் எல்லாத்தையும் செலவு பண்ணிட்டு எல்லாரும் வீட்டுக்கு வந்துடுறாங்க. குடும்பத்துல யாருக்குமே விருப்பம் இல்லைன்னாலும் சரி சேரன் விருப்பப்படுறாரு அப்படின்னு ஒத்துக்கிட்டு போன எல்லாரும் ரொம்பவே சங்கடமா உட்கார்ந்துருக்காங்க. சேரனால் அங்க இருக்கவே முடியல. ரொம்பவே சங்கடப்பட்டு நேரா அனீஷ் வீட்டுக்கு வந்துடுறாரு. ஏன்னா அவர் உண்மையாவே இந்த கல்யாணத்துக்கு ஒத்துக்கிட்ட நோக்கத்தை வீட்டுல சொல்றதுக்கு சங்கடம் இருக்கு. பாண்டியனுக்காக தான் இந்த கல்யாணத்தையே பண்ணிக்கணும்னு நினைச்சேன், அதுக்காக தான் நான் இவ்வளவு அவசரமும் பட்டேன். ஆனா கடைசி நேரத்துல நிச்சயதார்த்தம் நின்னுடுச்சுன்னு அவரு ரொம்ப வருத்தமா சொல்றாரு. கவலைப்படாதீங்க பையா அப்படின்னு அனீஷ் ஆறுதல் படுத்த ரொம்பவே விரக்தியா இருக்கிற சேரன், எனக்கெல்லாம் எங்க அனீஷ் கல்யாணம் நடக்க போகுது அப்படின்னு ரொம்ப ஃபீல் பண்ணிட்டு இருக்காரு. இதையெல்லாம் வாசல்ல நின்னு சந்தா பாத்துக்கிட்டும் கேட்டுக்கிட்டும் இருக்காங்க. அப்போ அனீஷ் மனசுல ஒண்ணு தோண, இத கேட்கலாமா கூடாதான்னு எனக்கு தெரியல பையா, இருந்தாலும் உங்ககிட்ட கேக்குறேன், நீங்க என் தங்கச்சிய கல்யாணம் பண்ணிக்கிட்டா நான் ரொம்ப சந்தோஷப்படுவேன் பையா அப்படின்னு அனீஷ் சொல்ல, சேரனுக்கு இதுவரையிலும் அப்படி ஒரு சின்ன நினப்பு கூட இருந்ததில்ல. அனீஷ் இப்படி கேட்டதும் சேரன் அதிர்ந்து போய் சந்தாவை பார்க்க சந்தா கொஞ்சம் வெக்கத்தோடு சிரிக்கிறாங்க. அந்த வெக்கமே அவங்களுக்கு இதுல சம்மதம் தான் சொல்லாம சொல்லுது. அதுவரையில் அங்க நேரா நின்னு கேட்டுட்டு இருந்த சந்தா பேக்ரவுண்ட்ல ஒரு ஹிந்தி பாட்டு ஓட ரொம்பவே வெக்கமும் சந்தோஷமா வீட்டுக்குள்ள ஓடிடுறாங்க. அவங்க கதவுக்கு பின்னாடி நின்று டிப்பிக்கல் அச்சம் மடம் நாணம் பயிர்ப்பு அத்தனையும் இருக்க பொண்ணா சேரனை பார்த்து மெல்ல சிரிக்க சேரனுக்கும் மனசுக்குள்ள மத்தாப்பு பொரிய ஆரம்பிக்குது. அவரும் ஒரு சின்ன சிரிப்போட சந்தாவை பாக்குறாரு. ஆக நாம எல்லாருமே எதிர்பார்த்த மாதிரி சேரன் சந்தா ரெண்டு பேருக்கும் அவங்க அவங்க மனசுக்குள்ள ஒருத்தருக்கு மேல ஒருத்தர் விருப்பம் இருக்கு. பெருசா இதுல தடை சொல்றதுக்கு யாருமே இல்ல. சொல்ல போனா சேரன் ஃபேமிலிலையும் கார்த்திகா எல்லாருமே ரொம்ப சந்தோஷப்பட்டு தான் போறாங்க. இவங்களோட விருப்பம் நல்லபடியா ஈடேறுமா இல்ல இதுக்குள்ள யாராவது வில்லன் வந்து குறுக்க நிக்க போறாங்களான்னு வர்ற வர்ற எபிசோட்ல பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ்.